இந்த வீடியோவில் முக்கியமான அறிவிப்பு இருக்குது, கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போ போன வீடியோவில் வந்து நம்ம பெண் பனை மரத்தை நம்ம க்ளீன் பண்ணி அதை பாலையெல்லாம் இடுக்கி அதெல்லாம் பண்ணியிருக்கிறோம். அதை காமிச்சிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். போன வீடியோ, இதுக்கு முன்னே போட்டிருக்கிற வீடியோ. இந்த வீடியோ வந்து இந்த ஆண் மரம் ஏறுறோம். ஆண் மரம் பனை மரம் ஏறி அதை சுத்தம் பண்ணிவிட்டு அதிலேருந்து நம்ம பதநீர் இறக்க போகிறோம். பொதுவாக இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பனை மரம் நிறையா இருக்குதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அதுலேருந்து பதநீர் இறக்கி கருப்பட்டி காய்ச்சறோன்றதும் தெரியும். அது எல்லா இடத்துலையும் கிடைக்கும் கருப்பட்டி. நானும் பல வருஷமாக கொடுத்துன்னு வரேன். நிறைய பேர் அதுக்கு முன்னந்தே கூட நீங்கள் அங்கங்கே கடையில் வாங்கி சாப்பிட்டுன்னு வரலாம். ஆனால் இந்த வீடியோவில் வந்து நம்ம அதை பார்க்க போகிறதில்ல. நம்ம பதநீர் இறக்குறது இது வந்து ஆண் பனை மரம். அதை நம்ம பாலையை சுத்தம் பண்ணுறோம் பாருங்கள், பார்த்துக்கோங்க. ரைட் சைடில் இருக்கிறதுல ஒரு முட்டி இருக்குது பாருங்கள். அந்த முட்டியை கவனிங்க. ஒரு ரவுண்டு போட்டு காமிச்சிருக்கேன். அந்த இடத்துல வரும் பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு வரும். நம்ம இந்த பாலையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது உருவுவோம். போன வீடியோவில் வந்து இப்போ பெண் மரம் பாலையை வந்து இடுக்கணும். அது வந்து ரெண்டு குச்சியை நடுவில் வச்சு நசுக்கணும். இதில் வந்து நசுக்க போகிறதுல இது உருவி விட போகிறோம். அதையும் பார்த்துக்கோங்க. ரைட் சைடில் முட்டி ஒன்று இருக்குது பாருங்கள், சட்டி. அதுலேருந்து அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம சொல்ல வந்த மேட்ரு என்னென்னா, நம்ம இந்த வருஷம் பதனி நேரடியாக விற்பனை செய்ய போகிறோம். ஏன் அப்படின்னா இந்த வருஷம் கடுமையான வெயில் இருக்க போகுது. எப்படி சொல்கிறேன்னா, 2015ஆம் வருஷம் சென்னையில் மழை பெஞ்சுது. பயங்கரமான வெள்ளம் இருந்தது. மொத்த மழையும் அங்கேயே போய் கொட்டிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த வருஷமும் சரி, அதுக்கு அடுத்த வருஷமும் சரி, 2015, 16, 17 எல்லாம் கடுமையான வறட்சி இருந்தது. வறட்சி, பயங்கரமான வறட்சி, சொல்ல முடியாத அளவுக்கு. ஏன்னா பனை மரமெல்லாம் காஞ்சுது. எங்களுதே எவ்வளோ ஒரு 10-15 மரத்துக்கு மேலே காஞ்சி போச்சு. அந்த அளவுக்கு வறட்சி இருந்தது. 2015லேயே எங்களுக்கு சரியாக பெய்யல மழை. சென்னையில் மட்டும் ஒரே டிசம்பரில் மட்டும் போய் ஒரே இடத்துல கொட்டிடுச்சு மழை. அதனால் மழை எங்கள் ஊரில் இல்லாமல் போயிடுச்சு. 16ல் பனை மரமெல்லாம் காய ஆரம்பிச்சிருச்சு. 17ஆம் வருஷம் கொஞ்சம் 16க்கு கொஞ்சம் பரவாயில்ல, 17ல் ஓரளவுக்கு இருந்துச்சு. ஆனால் கடுமையான வெயில். இப்போ பாருங்கள், ரைட் சைடில் பதனி எப்படி ஊற்றுதா. கடுமையான வறட்சி இருந்தது. அப்போ வெயிலும் பயங்கரமான வெயில், கொடூரமான வெயில் இருந்தது. அப்போது நான் பதனி கொடுக்கறதுக்கு எனக்கு ஐடியா வரல. ஆனால் இந்த வருஷம் நம்ம பதனி கொடுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா பதனியில் வந்து நிறைய குளிர்ச்சி, இப்போ சூடுக்கு வந்து ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் பதநீர். நான் இந்த வருஷம் நான் கொடுக்க போகிறேன். இப்போ கூட வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போவே வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. போக போக இன்னும் கடுமையான வெயில் இருக்க போகுது. அதனால் யாருக்குன்னா பதனி வேணும்னாலும் நீங்கள் இந்த ஸ்க்ரீன் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. சூடு தணிக்கிறதுக்கு வந்து இயற்கையான பானம் இதுதான். நான் ஃப்ரீஸ் பண்ணி அனுப்ப போகிறேன். எப்படின்னா, நான் ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் நான் பண்ண போகிறதில்ல. நான் அதுக்கு தகுந்த மாதிரி டப்பா வாங்கிட்டு இருக்கேன், பாட்டில் வாங்கிட்டு இருக்கேன். நீங்கள் யாருன்னா வேணும்னு கால் பண்ணுங்கன்னா போதும், வாரத்தில் ஒரு நாள் அனுப்பி விட்ருவேன். காலையிலே பதனி இறக்கி அதை ஃப்ரீஸ் பண்ணி நைட்டு அனுப்பிவிடுவேன். மறுநாள் காலையிலே உங்களுக்கு வந்துடும். இப்போ நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த இடத்துக்கு மறுநாளே அனுப்பி விட்ருவேன்.
உங்களுக்கு டைரெக்டாக வந்துடும். அதை நீங்கள் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கடுமையான வெயிலுக்கு இதமானது நல்லா இருக்கும். நான் முடிஞ்ச வரலையும் எவ்வளோ குயிக்காக அனுப்ப முடியுமோ அனுப்பிவிடுவேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கலாம். பொதுவாக ஒரு வீடியோங்களெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு பொண்ணு கண் அடித்தா ஒரு மணி நேரத்தில் 1,00,000 பேர் பார்த்துட்டு லைக் போடுறேங்க, அதுக்கு கீழே போய் சூப்பர் ஓவன்னு கமெண்ட் பண்ணுறேங்க, விவசாயிங்க எந்த வீடியோ போட்டாலும் லைக் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு ஷார்ட்ஸில் பார்த்தேன், ஒரு பொண்ணு இடுப்பை வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டினா நம்ம ஆளுங்க போய் லபக்கு லபக்குன்னு லைக்கை போடுறாங்க அப்படின்னு ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தார். ஆனால் ஒருத்தர் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தார், குவாலிட்டியாக வீடியோ போடு நான் பார்க்குறேன் நான் அப்படின்னு சொல்லியிருந்தார். குவாலிட்டியாக வீடியோ விவசாயிங்களால் போட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு மெயின் தொழில் விவசாயம், வீடியோ போடுறது இல்லை. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.